Karur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாடாளுமன்ற தேர்தல் வரும் 19ஆம் தேதி முதற்கட்டமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நடைபெற உள்ளது. இதன் காரணமாக அரசியல் கட்சிகள் வாக்கு சேகரிப்பில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் மக்களிடையே வாக்குகளை சேகரித்தார். அப்போது பேசிய செந்தில்நாதன் பாஜகவின் திட்டங்கள் குறித்தும் பிரதமர் மோடியின் செயல்பாடுகள் குறித்தும் மக்களிடம் எடுத்துரைத்து ஆதரவு திரட்டினார்.
திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கூட்டணியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் 5 வருடம் ஆச்சு. ஒரு முறையாவது மக்களை சந்திச்சிருப்பாங்களா? ஒரு முறையாவது வந்து மக்களை குறை கேட்டிருப்பாங்களான்னா எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த தொகுதி கிடைக்கிறாங்க. அடிப்படையா இந்த தொகுதி டெவலப் ஆகாம போனதுக்கே காரணம் அதுதான். எந்த அடிப்படை வசதியிலும் இல்ல. ஒரு தொழில், நல்ல ஒரு தொழில் சார்ந்த இதை உருவாக்கி இருக்க முடியும். நல்ல ஒரு தொழில் மேம்பாட்டு இதை எடுத்துட்டு வந்திருக்கலாம் இங்க கிருஷ்ணராயபுரம் தொகுதிக்கு. எதையுமே எடுத்துட்டு வரல. ஆனா பாருங்க, தொடர்ந்து இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்காங்க. குடிநீர் அடிப்படையா மக்களுக்கு தேவை குடிநீர். குடிக்கிறதுக்கு குடிநீர் கூட இந்த அரசு 50 ஆண்டு காலமாக திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சியில் இருக்காங்க, மாறி மாறி சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க. ஆனா எதுவுமே செய்யல. இப்படியே ஏமாத்திட்டு இருக்காங்க. கடைசி நேரத்துல என்ன பண்ணுவாங்க, 10 நாள் வருவாங்க, பொய்யான வாக்குறுதிகள் நிறைய கொடுப்பாங்க. அப்புறம் ஓட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா அவ்வளவுதான்.